இந்த கிட்டில் இப்படி ஒரு மெட்டீரியல் இருந்தது. ஆனால் இது எப்படி எதுக்கு யூஸுங்கிறதே தெரியல. ஸோ நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு வந்து அது சரியாக போட்டு பார்க்க தெரில. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு. நான் இந்த பானரை வச்சு தான் இதுவுமே டைட் பண்ணேன், லூஸ் பண்ணேன்.
ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இப்போ நம்ம ஒரு எமர்ஜென்சி சவாரி.
நீ தானே சொன்ன.
ஸோ எங்கே போகிறோம்னு கேட்டாக்கா விருதுநகர் போகிறோம்.
நைட்டு எமர்ஜென்சி அப்படிங்கிறதுனால நம்ம என்னன்னு கேட்காம வந்துட்டோம். பட் வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, பார்ட்டியை பிக்கப் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி விருதுநகர் ஜிஹெச் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஜிஹெச் வந்தோம், கஸ்டமரை உள்ள ட்ராப் பண்ணிட்டோம். நம்ம வண்டி அந்த சைடு பார்க்கிங்கில் நிற்கிது. இப்போ நம்ம டீ சாப்பிட்றதுக்காக போயிட்டுருக்கோம். இது என்ட்ரன்ஸு, இது ஜிஹெச் பில்டிங்கு, இப்போ புதுசாக கட்டின பில்டிங்கு. இப்போ நம்ம இங்கே இந்த கேட்டு பக்கத்தில் அந்த லைட் எரிய தெரியுதுல்ல, அதுதான் வந்து டீ கடை. இங்கே டீ சாப்பிட்டாச்சு. டீ சாப்பிட்டுட்டு இப்போ வண்டிக்கிட்ட போகிறோம். நம்ம இப்போ வண்டிக்கிட்ட வந்துட்டோம். நம்ம வந்த வண்டி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி கிடையாது, இந்த வண்டி தான் நம்ம வந்து ஆக்டிங் வந்திருக்கோம். இது வந்து ராமலட்சுமி ட்ராவல்ஸ். கஸ்டமர் இப்போ தான் கால் பண்ணாங்க, வந்துடுறேன் அப்படின்ட்டு. ஸோ நம்மளும் ரெடி ஆகிட்டோம். ஸோ கிளம்புறதுக்கு முன்னாடி டயரை தட்டி செக் பண்ணி பார்க்குறது ரொம்பவே சரி. நம்ம 3 வீலும் தட்டி பார்த்துட்டோம். இப்போ இந்த வீலை தட்டி பார்த்தோம் அப்படின்னா இதில் ஏர் கம்மியாக இருக்குது. உங்களுக்கு சரியாக தெரிய வாய்ப்பில்லை இருட்டுங்கிறதுனால ஏர் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ ஸ்டெப்னியை மாற்றிக்கிறதே நமக்கு ரொம்ப நல்லது. வண்டி வந்து டாட்டா செஸ்ட்டு. இந்த செஸ்ட்டில் பேக் டிக்கியில் இந்த சீட்டை தூக்கி பார்த்தா உள்ளே தான் வந்து ஸ்டெப்னி, நம்ம வண்டி வீல் கழட்டக்கூடிய கிட்டு எல்லாமே ஒரு செட்டாக இருக்கும். வந்து ஸ்டெப்னி டயரையும் கிட்டையும் எடுத்து வெளியில் வச்சாச்சு. இப்போ நம்ம வீல் போல்ட்டை லூஸ் பண்ணிக்கலாம். எப்போவுமே ஃபஸ்ட்டு வந்து எந்த வண்டியிலையும் வீலை கழட்டும் பொழுது ஜாக்கி ஏற்றுறதுக்கு முன்னாடி இந்த வீல் ஸ்பானரை வச்சு இந்த நட்டு போல்ட்டை வந்து லூஸ் பண்ணிக்கணும். கால் வச்சு மிதித்து இதை லூஸ் பண்ணிக்கணும். கைட்டு திருக்கிற அளவுக்கு கொஞ்சம் லூஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் வந்து ஜாக்கியை நம்ம ஏற்றணும். ஏற்றுனதுக்கப்புறமா டயருக்கும் ரோட்டுக்கும் இந்த ஃப்ரிக்ஷன் இல்லாத அளவுக்கு நீங்கள் டயரை ஜாக்கி போட்டு ஏற்றிடுங்க. இப்போ நம்ம ஏற்கனவே பஞ்சரான டயரு கழட்டிட்டோம். இப்போ ஸ்டெப்னியை வந்து இதில் ஏற்றியாச்சு. போல்ட்டை 4 போல்ட்டை இதில் வந்து மாட்டிக்கலாம்.
மாட்டினதுக்கு அப்புறமா ஸ்பானரை வச்சு நம்ம ஹேண்ட் டைட்டு ஃபஸ்ட்டு வச்சுக்கிறோம். ஸ்பானரை வச்சு ஹேண்ட் டைட் வச்சுக்கிறோம். இப்போ நம்ம ஸ்பானர் வச்சு கை டைட்டு வச்சாச்சு. இப்போ நம்ம ஜாக்கி இறக்கி விட்டுடலாம். ஜாக்கியை ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றினோம் அப்படின்னா லூஸ் ஆகும். கிளாக் வைஸ் சுற்றுனீங்கன்னா வண்டியை வந்து மேலே அப் பண்ணணும். ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றுனீங்க அப்படின்னா டவுன் பண்ணிடும். ஸோ நம்ம ஜாக்கியையும் எடுத்தாச்சு. ஜாக்கி எடுத்ததுக்கப்புறமா இந்த வீல் போல்ட்டு நாளையும் வந்து ஸ்பேனர் வச்சு கால் மிதித்து டைட் வச்சுக்கிறோம். வந்து வண்டியிலேருந்து கலெக்ட் பண்ண வீலு, இந்த வீலில் உள்ள இந்த சென்ட்ரு கப்பு எடுத்து நம்ம வண்டியில் மாட்டிருக்கிற இந்த வீலுக்கு நம்ம வந்து ஏற்றணும். ஸோ இதை வந்து அப்படியே இழுத்தா வராது. ஆப்போசிட்டில் இந்த பக்கத்துலேருந்து புஷ் பண்ணிங்கன்னா தான் வெளியில் வரும். அதை எடுத்து இதில் வச்சு நம்ம மாட்டிடலாம். So work finish. இப்போ நம்ம ஸ்டெப்னி வண்டியில் பின்னாடி ஏற்றிடலாம். ஸ்டெப்னி இருந்த இடத்துல இந்த டயரை நம்ம ஏற்றிடுறோம் இந்த லொக்கேஷனில். இதில் எல்லாமே வந்து இருந்த மாதிரி எடுத்த மாதிரி நம்ம வந்து வச்சுட்டோம். கிட்டெல்லாம் அதில் இருக்குது. ஸ்டெப்னி வீல் இருந்த இடத்துல பஞ்சரான வீலை ஏற்றிட்டோம். இதை நாளைக்கு காலையில் மறக்காமல் போய் நம்ம பஞ்சர் ஒட்டி ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஸோ ஏன்னா அடுத்த முறை நமக்கு வந்து யூஸ் ஆகும். இப்போ நமக்கு முடிஞ்சுன்னு சொல்லி அப்படியே விட்டுறத விட அடுத்த அந்த டயரை வந்து நம்ம வந்து பஞ்சர் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ டிக்கியை க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம மாட்டின அந்த ஃப்ரண்ட்டு லெஃப்ட் வீலுடைய வீல் கப்பையும் நம்ம ஏற்றிடுறோம். வீல் கப் போட்டாச்சு, பர்ஃபெக்டாக மேட்சிங் பண்ணி அதே மாதிரி ஏற்றிட்டோம். ஸோ இப்போது வண்டி ஓகே. நாளைக்கு காலையிலக்கு அந்த டயரை ரெடி பண்ணி வச்சுக்கணும். அவ்வளோதாங்க.